அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في كلامه القديم وهو أصدق الصادقين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆதம் அலை சலாத்து வசலாம் அவர்களும் ஹவ்வா அலை சலாத்து வசலாம் அவர்களும் அல்லாஹ் தடை செய்த ஒரு பழத்தை சாப்பிட்டதின் காரணமாக சொர்க்கத்திலிருந்து துனியாவிற்கு வந்தார்கள். இந்த வரலாறு நம் அனைவர்களுக்கும் தெரியும். இப்போது என்ன கேள்வி என்றால், ஆதம் அலை சலாத்து வசலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய உத்தரவை அல்லாஹ்வினுடைய உத்தரவிற்கு கட்டுப்படாமல் ஷைத்தானினுடைய பேச்சை கேட்டு அந்த பழத்தை சாப்பிட்டார்கள். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விற்கு அநியாயம் செய்தார்களா அல்லது தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்டார்களா? அல்லாஹ்விற்கு தானே அநியாயம் செய்தார்கள், அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு தானே மாறு செஞ்சாங்க. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் பொழுது ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, ரப்பே எங்களுக்கு நாங்களே அநீதம் இழைத்து கொண்டோம். அவங்க என்ன சொல்லி என்ன துவா செய்யலை, யாரெல்லாம் உனக்கு அநியாயம் பண்ணிட்டோம்னு அவங்க சொல்லலை. ஆனால் அவங்க உண்மையிலுமே யாருக்கு அநியாயம் பண்ணாங்க? அல்லாஹ்வுக்கு தான் அநியாயம் பண்ணாங்க. அல்லாஹ்வினுடைய பேச்சிற்கு தான் மாறு செய்தார்கள். அல்லாஹ் எங்கே செல்லக்கூடாது என்று சொன்னானோ, எந்த மரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த மரத்தின் பக்கம் நெருங்கினார்கள். இப்போ யாருக்கு அல்லாஹ் இப்போ யாருக்கு மாறு செஞ்சாங்க? அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சாங்க. யாருக்கு அநியாயம் செய்தார்கள்? அல்லாஹ்விற்கு அநியாயம் செய்தார்கள். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி துவா செய்கிறார்கள்? ஃபகால ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, எங்களுடைய ரப்பே எங்கள் நஃப்ஸுக்கு நாங்களே அநீதம் இழைத்து கொண்டோம், எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், உனக்கு மாறு செஞ்சோன்னு சொல்லலை, எங்களுக்கு நாங்களே அநியாயம் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னாங்க. யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அவங்களுக்கு என்ன அநியாயம் பண்ணிக்கிட்டாங்க? அல்லாஹ்வுக்கு தானே அநியாயம் பண்ணியிருக்கிறாங்க. யாராவது சொல்லுங்களேன், இந்த இடத்தில் அவர்களுக்கு என்ன அநியாயம் நேர்ந்தது? அல்லாஹ்விற்கு தானே, அல்லாஹ்வினுடைய பேச்சை மாறு செய்தார்கள், அவன் கட்டளையை மீறினார்கள், அவன் செய்யக்கூடாது என்று சொன்னதை செய்தார்கள். இப்போ இந்த இடத்துல அவங்க அல்லாஹ்வுக்கு தானே அநியாயம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஏன் தனக்குத்தான் அநியாயம் செய்து கொண்டதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்ய வேண்டும்? ஆதம் நபியும் அப்படிதான் துவா செய்தார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படிதான் துவா செய்தார்கள். அதற்கான காரணம் என்ன? இந்த இடத்தில் அவர்களுக்கு என்ன அநியாயம் நடந்தது? இப்போ ஒரு பையன் இருக்கிறான், ஒரு பையன் இன்னொரு பையனை ஓங்கி அடிச்சுட்டு அடிச்சிட்டான். இப்போ அவன் யாருக்கு அநியாயம் பண்ணியிருக்கிறான்? இன்னொருத்தவனுக்கு அநியாயம் பண்ணியிருக்கான். அவனை அடிச்சுட்டு சரி நான் என்னைய என்ன நானே அடிச்சுக்கிட்டேன், எனக்கு நான் அநியாயம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லுவானா? என்ன அடித்தது என்னைய, உன்ட்ட நீ சாரி கேட்டுக்கிற. நான் உதாரணமாக தம்பி நஃபீஸ் இருக்கிறாரு முன்னாடி, அவரை ஓங்கி அடிச்சுட்டு நான் என்னைய பார்த்து உனக்கு நான் சாரி கேட்க மாட்டேன், நான் ஏன்ட்ட நானே சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னா, அது அடித்தது என்னைய, நீங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் சாரி கேட்டுக்கிட்டீங்கன்னா என்ன பிரயோஜனம்? அடித்தது என்னை, எனக்கு தான் அநியாயம் பண்ணியிருக்கீங்க. அப்போது உங்களுக்கு நீங்கள் எங்கே அநியாயம் பண்ணிக்கிட்டீங்க? எனக்கு தான் அநியாயம் பண்ணியிருக்கீங்க. கேள்வி கேட்பாரா இல்லையா? அப்போ அந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு தான் அநியாயம் செய்து கொண்டதாக சொன்னார்களே, தனக்கு தான் என்ன அநியாயம் செய்தார்கள்? அந்த வசனத்தை நன்றாக விளங்க வேண்டும். எதற்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி துவா செய்தார்கள்? கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கான காரணத்தை நான் கடைசியில் சொல்லுகின்றேன். இதே மாதிரி ஒரு தடவை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி இடத்தில் ஒரு மனிதர் கடிதம் எழுதுகிறார். யார்கிட்ட? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில். எனக்கு ஏதாச்சும் உபதேசம் செய்யுங்களேன் லெட்டர் எழுதி அனுப்புகிறார். லெட்டரில் இதுதான் இருக்குது. அவங்க லெட்டரை பிரித்து பார்த்துட்டு இவருக்கு ஏதாச்சும் உபதேசம் செய்ய சொல்கிறாரு அப்படின்னு ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து எழுதுறாங்க. உனக்கு ரொம்ப பிடித்தவங்களுக்கு நீ அநியாயம் பண்ணாத, உனக்கு ரொம்ப பிடித்தவங்களுக்கு நீ அநியாயம் பண்ணாதன்னு எழுதி அனுப்பிடுறாங்க. அதை வாங்கி படிக்கிறார். அந்த லெட்டரை வாங்கி படிக்கிறார். இவருக்கு புரியலை, என்னடா நாம் நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு எப்படி அநியாயம் பண்ணுவோம்? எதிரிக்கு அநியாயம் பண்ணாத, உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அநியாயம் பண்ணாத, உன் சொந்தக்காரவங்களுக்கு அநியாயம் பண்ணாதன்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நாம் எப்படி அநியாயம் பண்ணுவோம்? நம்ம அத்தா நம்மளுக்கு பிடிச்சவங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு போய் நம்ம அநியாயம் பண்ணுவோமா? நம்ம தாய் பிடித்தவர்கள் அவர்களுக்கு போய் நம்ம அநியாயம் பண்ணுவோமா? நம்ம பெத்த புள்ள நம்மளுக்கு பிடிச்ச புள்ள அநியாயம் பண்ணுவோமா? ஏன் இப்படி எழுதியிருக்கிறாங்க விலங்கலையே? திரும்ப இன்னொரு லெட்டர் போடுறாங்க. நீங்கள் ஏதோ ஒன்று எழுதியிருக்கீங்க சஹாபியர் அல்லாவினுடைய நபியினுடைய திருத்தோழரே, ஆனால் எனக்கு அது விளங்கலை, இதை விளக்கமாக எழுதி அனுப்புங்கன்னு சொல்லி திரும்ப லெட்டர் அனுப்புகிறாங்க. அதை அபூதர் ரலியல்லாஹு படிச்சுட்டு பதில் லெட்டர் எழுதுறாங்க. தம்பி, உனக்கு ரொம்ப பிடித்தவர்கள் என்று நான் சொன்னது உனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் மற்றவர்கள் தன் தாயை பிடிப்பதை விட, தந்தையை பிடிப்பதை விட, தன்னுடைய பிள்ளையை பிடிப்பதை விட ஒவ்வொரு மனிதனும் யாரை அதிகம் நேசிப்பான்? தன்னை தானே அதிகம் நேசிப்பான். ஒரு மனிதன் தன் தந்தையை அதிகம் நேசிப்பதை விட, தன் மனைவியை அதிகம் நேசிப்பதை விட, தன் பிள்ளைகளை அதிகம் நேசிப்பதை விட, தன்னுடைய உறவுகளை அதிகம் நேசிப்பதை விட அவன் அதற்கெல்லாம் முன்பாக யாரை அதிகம் நேசிப்பான்? தன்னை தானே அதிகம் நேசிப்பான். தான் நல்லாக இருக்க வேண்டும், தான் நன்றாக சாப்பிட வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுறது தானே. அப்ப உனக்கு நீ அநியாயம் பண்ணிராத நான் எழுதியிருக்கேன், உனக்கு நீ அநியாயம் பண்ணிராத நான் எழுதியிருக்கேன்னு அபூதர் ரலியல்லாஹு எழுதி முடிச்சாங்களாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு நாம் அநியாயம் எப்படி செய்ய முடியும்? நாமளே நம்ம கையை எடுத்து நெருப்புல போடுவோமா? நாமளே நம்மளினுடைய நம்ம விஷத்தை எடுத்து குடிப்போமா? நமக்கு நாமே எப்படி அநியாயம் செய்வோம்? இங்கே தான் நாம் விளங்க வேண்டும். நாம் அல்லாவுக்கு மாறு செய்வதாக சில விஷயங்களை நினைப்போம் அல்லவா, அது உண்மையிலுமே நமக்கு நாம் செய்யக்கூடிய துரோகங்கள், நமக்கு நாம் செய்யக்கூடிய அநியாயங்கள். ஒரு பையன் எக்ஸாமில் பிட் காப்பி அடிக்கிறான், பார்த்து எழுதுறான். இதனால யாருக்கு நஷ்டம்? டீச்சருக்கு நஷ்டமா, இல்லை எக்ஸாம் நடத்துகிறவங்களுக்கு நஷ்டமா, இல்லை இவனுக்கு நஷ்டமா? தனக்கு தான் நஷ்டம். இவன் என்னன்னு விளங்கிக்குவான், நம்ம டீச்சரை ஏமாத்துறோம் அப்படின்னு மறைச்சு மறைச்சு எழுதுறான். டீச்சரை நான் ஏமாத்துறேன்னு மறைச்சு மறைச்சு காலருக்குள்ளேருந்து எடுத்து, பேண்ட்டுக்குள்ளேருந்து எடுத்து, அங்கேருந்து இங்கேருந்து எடுத்து எழுதுறான். டீச்சரை நான் ஏமாத்திட்டேன்னு இவன் நினைக்கிறான். ஆனால் உண்மையிலுமே அவன் யாரை ஏமாத்திட்டான்? அவனை அவன் ஏமாத்தி கொண்டான். அவனை அவனே ஏமாத்தி கொண்டான். ஒருவன் தொழுகவில்லை என்றால் இவன் தனக்கு தானே தீங்கிழைத்து கொண்டான்னு அர்த்தம். கடைசியில் யார் நரகத்துக்கு போவா? இவன் தான் நரகத்துக்கு போவான். இவனுக்கு இவன் அநியாயம் செஞ்சுக்கிட்டான்னு அர்த்தம். ஒருவன் தொழுகையை விட்டால் இவன் அல்லாவுக்கும் மாறு செய்கிறான். ஆனால் அதோடு சேர்த்து இவன் தனக்கு தானே பாம் வச்சுக்கிறான்னு அர்த்தம். தனக்கு தானே அநியாயம் செஞ்சு செய்து கொள்கிறான்னு அர்த்தம். ஒருத்தவன் பொய் பேசுறான், என்ன நினைப்பான்? நம்ம அவங்கள ஏமாத்திட்டோம். டீச்சர்கிட்ட இல்லை ஒரு அத்தா வந்து ஒரு நூறுரூவா ஜாமான் வாங்க, ஜோ நூறுரூவாய்க்கு காசு கொடுத்து போய் முட்டை வாங்கிட்டு வாப்பான்றாங்க. மிச்சம் இருபது ரூபா மிச்ச காசு வந்திருக்கு. இல்லைத்தா நூறுரூவாயும் முடிஞ்சுன்னு பையன் சொல்கிறான். இப்போ இவன் நினைப்பான், நம்ம அத்தாவை ஏமாத்திட்டோம், அத்தாவை ஏமாத்திட்டோன்னு இவன் நினைப்பான். ஆனால் உண்மையிலுமே இவன் யாரை ஏமாத்திக்கிட்டான்? தன்னை தானே ஏமாற்றி கொண்டான். என்ன தன்னை தானே ஏமாற்றி கொண்டான்? இந்த இருபது ரூபா இவன் இந்த வயசுல பொய் சொல்றான் அப்படின்னா அல்லாஹ் தாலா இவன் பெரிய பாவத்துல கொண்டு போய் விழுகிறான்னு அர்த்தம். பெரிய மிகப்பெரிய அசிங்கத்தின் பக்கம் போக போறான்னு அர்த்தம். அதனுடைய முதல் தளம் தான் இது. அப்ப இவன் தனக்குத்தான் அநியாயம் செய்து கொள்கிறான். இவன் பீடி குடிக்கிறான், சிகரெட் குடிக்கிறான், மது குடிக்கிறான். இவன் இதனால அடுத்தவங்களுக்கு கஷ்டம், இது அல்லாஹ்வினுடைய உத்தரவுக்கு நான் மாறு செய்கிறேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இவன் மது குடிக்கிறதுனால, பீடி சிகரெட் குடிக்கிறதுனால யாருக்கு அவன் அநியாயம் பண்ணிக்கிறான்? தன் உடலுக்கு தான் அநியாயம் செய்து கொள்கிறான். மது குடிப்பதினால் அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது, கவர்மெண்ட்டுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது, கவர்மெண்ட்டுக்கு லாபம். ஒருவன் மது குடிப்பதினால் கவர்மெண்ட்டிற்கு, அரசாங்கத்திற்கு எந்த நஷ்டமும் இல்லை, அவர்களுக்கு லாபம் அது. இவன் மது குடிப்பதை கொண்டு கவர்மெண்ட்டுக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? எவன் குடிக்கிறானோ அவனுக்கு அது நஷ்டம். எவன் குடிக்கின்றானோ அவன் அவனுக்கு அநியாயம் செய்து கொள்கிறான் என்ற அர்த்தம். இவன் குடிக்கிறதுனால இவனுடைய நுரையீரல் வீணாகுது, இவனுடைய ஆயுள் காலம் குறையுது, இவனுடைய உடல் நோயின் பக்கம் தள்ளப்படுகிறது, இவனுடைய ஆயுள் காலம் மரணம் நெருங்கி கொண்டு வருகிறது, இவனுடைய உடலுக்குள் இருக்கக்கூடிய நுரையீரலும் மூச்சு சுவாச குழாயும் அசிங்கமாக பழுதடைந்து கொண்டிருக்கிறது, அசுத்தம் நிறைந்து கொண்டிருக்கின்றதுன்னு அர்த்தம். இப்போ இவன் மது குடிக்கிறதுனால யாருக்கு இவன் அநியாயம் பண்ணிக்கிட்டான்? தனக்கு தானே அநியாயம் செஞ்சுக்கிட்டான். அல்லாஹ் சொன்னான், வட்டி வாங்காதன்னு சொன்னான். வட்டி வாங்காதே, வட்டி கொடுக்காதேன்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ இவன் வட்டிக்கு வாங்குறான். இப்போ இவன் அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சானா, அல்லாஹ்வுக்கு அநியாயம் பண்ணானா, இவனுக்கு இவனே அநியாயம் பண்ணிக்கிட்டானா?
இவனுக்கு இவனே அநியாயம் பண்ணிக்கிட்டான். சில பேர் அல்லாஹ்வினுடைய அந்த உத்தரவை மீறி வட்டி வாங்கிடுவாங்க. கடைசியில் எங்க யார் கஷ்டப்பட போறா? எவன் வாங்கினானோ அவன் தான் கஷ்டப்பட போறான். எத்தனை பேர் எத்தனை பேர் என்னிடத்திலே கால் செய்து சொல்கிறார்கள், நான் பேசுகிறேன், சொல்றாங்க, தெரியாம வட்டி வாங்கிட்டேன் ஹசரத், செத்து போயிடலாமான்னு தோணுது, தற்கொலை பண்ணிக்கலாமான்னு தோணுது. அந்த நான் வாங்கினது ஒரு லட்சம், நான் வாங்கினது ஒரு லட்சம், மூணு லட்சம் கட்டிட்டேன், இன்னும் என் கடன் முடியலை. ஏன்னா வட்டின்றது நான்கு ஐந்து மடங்கு கூட கட்டுற மாதிரி இருக்கும். இவன் வாங்கினது ஒரு லட்ச ரூபா இருக்கும், ஆனால் கட்டும்போது அஞ்சு லட்சம் கட்ட வச்சிருவாங்க, ஆறு லட்சம் கட்டுற மாதிரி இருக்கும். என்னால் இதுலேருந்து வெளியே வர முடியல ஹசரத். ஒருத்தவங்க கால் பண்ணி சொல்கிறாங்க, ஹசரத் பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, துவா செய்யுங்க. நான் கேட்டேன், மா உண்மையிலுமே இது கடனா வட்டியா? ஹசரத் வட்டி தான் ஹசரத். இதுலேருந்து எவ்வளோ வேகமாக வெளியே வர முடியுமோ வெளியே வந்துடுங்க. இல்லை அது உங்கள் உடலுக்கும் ஆபத்து, உங்கள் வாழ்க்கைக்கும் ஆபத்து, உங்கள் தீனுக்கும் ஆபத்து, உங்கள் ஈமானுக்கும் ஆபத்து. அது அல்லாஹ் வட்டி வாங்க வேணான்னு சொன்னானா அதனால் அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் இல்லை, நமக்கு தான் நஷ்டம். அல்லாஹ் ஒன்றை தடை செய்தால், அல்லாஹும் ரசூலும் ஒன்றை வேண்டாம் என்று சொன்னால், அதை நான் செய்வதனால் அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. யாருக்கு தான் நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம். நமக்கு நாம அநியாயம் பண்ணிக்கிட்டோம்னு அர்த்தம். அப்போ பாவம் செய்யும் போது நல்லா மனசுல வச்சுக்கோங்க, நீங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்யலை, உங்களையே நீங்க நரகத்துல நீங்களே தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். தொழுகையை விடுறீங்கன்னா அல்லாஹ்வுக்கு அநியாயம் பண்றீங்கன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு நீங்களே அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க பொய் பேசுறீங்கன்னா அடுத்தவனை ஏமாத்துறோம்னு நினைக்காதீங்க, உங்களை நீங்கள் ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தன் ஒரு பையன் எக்ஸாம்ல பார்த்து எழுதுறானா அவன் டீச்சரை ஏமாத்துறான்னு அர்த்தம் இல்லை, தன்னை தானே ஏமாற்றிக் கொள்கிறான் என்று அர்த்தம். இப்படியே எல்லா விஷயங்களும் எதுவெல்லாம் செய்கிறானோ, ஆஃபீஸுக்கு ஒரு நாள் லீவ் போட்டு உட்காந்துருக்கிறான், பொய் சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டான், நம்ம அவங்களுக்கு தெரியாது, அவங்கள ஏமாத்திட்டோம் நம்ம ஓனரை அப்படின்னு நினைக்கிறான். இவன் இவனை ஏமாத்திக்கிட்டான்னு அர்த்தம். அந்த ஒரு நாள் எத்தனையோ விஷயங்களை இவன் சென்றிருந்தால் கற்றிருக்கலாம், இவன் செல்லவில்லை, கற்றுக்கொள்ள முடியாது, நஷ்டம் இவனுக்கு தான். அப்ப இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கியாஸ் புடிச்சுக்க வேண்டியதுதான். நாம் எதுவெல்லாம் அல்லாவுக்கு மாறு செய்கிறோமோ, அல்லாவிற்கு துரோகம் செய்கிறோமோ, அவன் கட்டளையை மீறுகிறோமோ, அதுவெல்லாம் நாம் நமக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள், அவைகளெல்லாம் நாம் நமக்கு செய்யக்கூடிய துரோகங்கள், நாம் நம் தள்ளி தலையிலேயே மண்ணை அள்ளி வாரி போட்டுக்கிட்ட மாதிரி. அப்ப அன்பர்களே, அல்லாவினுடைய கட்டளையை மீறாதீர்கள். அதனால் அல்லாவிற்கு எந்த நஷ்டமும் இல்லை, நஷ்டமும் கை சேதமும் நமக்கு தான். அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் அவனுடைய உத்தரவை மதித்து வாழக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம.